எவ்வளோ புல்லு இருக்குன்னு பாருங்கள். எங்கள் கொத்துக்காரர் என்ன சொல்கிறாரு, இப்படியெல்லாம் கிழங்கு அள்ளுறதான்னு சொல்கிறாரு. என்னையா? ஆ அங்கே பாரு, எவ்வளோ புல்லு இருக்குன்னு பாரு.
எப்படி அள்ளுறத?
ரோடு எங்கே இருக்குதுன்னு தெரியல, காடு எங்கே இருக்குதுன்னு தெரியல. இப்படி தூக்கிட்டு போகிறாருன்னு பாரு. வண்டியை கொண்டு வந்து மாட்டை வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கல்ல என்ன பார்த்துங்க பாரு ஒரு வேலை. இங்கே பாதி டயரை காணுன்ற மாதிரி இருக்குது இப்போ. டயரால் தான் பிடிக்கிறேன் வா. ஆ ஓட்ட தெரியாதாடா பள்ளத்தில் ஓட்டேன், மாட்டிக்கிச்சுடா. மாட்டிக்கிச்சு. ரோப்பு எப்படி போகிறதுன்னு தெரியல. ஆஹா, மெயின் ஆக்சில் வரைக்கும் வந்துக்குச்சு. சூப்பரு. ஏ பாய் போடாத மாதிரி கொட்டு, பாய் போடாத மாதிரி கொட்டு. ஆமாம்.